ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்பவே ஜாலியாக என்னோடய அம்மா வீட்டில் இருக்கோம். நாங்கள் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்து ஆறு மாதம் ஆகுது, இப்போ தான் வந்திருக்கோம். செம்ம ஜாலி. எங்கள் வீட்டு குட்டீஸோட நாள் ரொம்ப சூப்பராக போகுது. எங்கள் சமையல் எல்லாமே எங்கள் அம்மா தான். நான் உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவேன். என்ன தான் குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் எங்கள் அம்மா கையால் வைக்கிற குழம்புக்கு தனி டேஸ்ட்டு தான். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி எங்கள் அம்மா கையால் நாட்டுக்கோழியை உரித்து குழம்பு வச்சு சாப்பிட்லாம் வாங்க. அடுப்பில் வானல் வச்சு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதோட ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கும் போதே நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம தோலை உரித்து கழுவி வச்சுருக்க நாட்டுக்கோழியை சேர்த்துக்க போகிறோம். எங்கள் அம்மா நிறைய கோழி வளர்ப்பாங்க. நாங்கள் எப்போல்லாம் ஊருக்கு வரோமோ அப்போல்லாம் எங்கள் வீட்டில் நாட்டுக்கோழி குழம்பு தான். இப்போ கறி சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இப்போ இதோட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதில் காரத்துக்காக வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதோட நம்ம வீட்டு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் மிளகாத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நான் இதை வந்து நாட்டுக்கோழி ரசம் மாதிரி தான் வைக்க போகிறேன். ஸோ இதில் நான் நிறையா தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு திக்னஸ் வந்து கம்மியாக வேணும்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பண்ணிக்கிங்க. எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம தேவைக்கு ஏற்றாப்புல உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து முட்டை விட்டுட்டு இருந்த கோழி, அதுக்குள்ளே எவ்வளோ ஒரு முட்டை பாருங்கள். மோஸ்ட்லி வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை தோல் முட்டைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விட்டாலோ கோழியை வந்து அடிச்சிருவாங்க. ஏன்னா அந்த மாதிரி விடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அது வேறையா. ஸோ அதனால் டக்குன்னு அடித்து எங்கள் அம்மா கோழி குழம்பு வச்சுட்டாங்க. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு, சீரகம், மிளகு, தனியா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணிவிட்டு அதோட சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம இதை தாளிச்சிக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கொஞ்சமாக கடுகு கடுகு சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதோட ஒரு பத்து ரூபாய் சிக்கன் மசாலா பாக்கெட் சேர்த்துக்கலாம். சேர்த்து வ அடுப்பில் வச்சு கொஞ்ச நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம டைரெக்டாக அடுப்பில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கொதிக்க வச்சா டேஸ்டான நாட்டுக்கோழி ரசம் ரெடி. இது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு திக்கான கிரேவியாக வேணும்னா இன்னும் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்குங்க.
குழம்பு தாளித்து ஊற்றிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தேங்காய் பால் சேர்த்துக்க போகிறோம். ஒரு மூடி தேங்காவை நல்லா துருவிட்டு தேங்காய் பால் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் இதோட தேங்காய் பால் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பால் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி கொதிச்சதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டான எங்கள் அம்மாவோட கைப்பக்குவத்தில் நாட்டுக்கோழி ரசம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக நாங்கள் ஊரில் தான் இருப்போம். ஸோ எங்களுக்கு ஃபுல்லாகவே எங்கள் அம்மா சமையல் தான் ரொம்பவே ஹாப்பி. ஸோ முடிஞ்சதெல்லாம் நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.